வணக்கம். ஓஷோவோட Beyond Enlightenment சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஐந்தாவது ஆடியோவை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ம்
இது வந்து உங்களுக்காகவே பிரத்யேகமா நாங்க பண்ற ஒரு ஆய்வு. வாங்க, இந்த உரையோட சாரத்தை நாம ஒன்னா சேர்ந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம்.
நிச்சயமா.
இந்த கலந்துரையாடல்ல முக்கியமா கேள்வி கேட்கறதுல நமக்கு இருக்கிற தயக்கங்கள், அறியாமை, அப்புறம் ஞானம் பத்தின ஓஷோவோட பார்வைகளை நம்ம ஆராய போறோம்.
ஆமா.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வந்துடுவோம். ஓஷோ ஏன் கேள்விகளை கேட்கறத விட கேள்விகளிலிருந்து விடுபடுவது தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றார்?
இந்த கேள்வியே இந்த உரையாடலோட மையப்புள்ளி தான் சொல்லலாம். அதாவது ஓஷோவோட பார்வையில நம்ம தேடல்ங்கிறது பதில்களை சேகரிக்கிற பயணம் இல்ல.
ஓ, அப்போ அது என்ன?
அது வந்து நம்ம மனசுல இருக்கிற அந்த கேள்வி குப்பைகளை வெளியேற்ற ஒரு செயல்முறை.
கேள்வி குப்பைகளா?
ச்சு உண்மையில கேள்விகளை கட்டி புடிச்சுக்கிட்டே இருக்குங்கிறதான் இந்த உரை முழுக்க ஒரு உடைச்சு காட்டுறார். நாம அந்த பயணத்துல தான் போக போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஓஷோ இந்த உரைய ஒரு ஜெர்மானிய சீடரோட கதையில இருந்து தான் தொடங்குறாரு இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த சீடர்
அந்த சீடர் எட்டு வருஷமா எனக்கு எந்த கேள்வியுமே இல்லைன்னு ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்திருக்கார். ஆனா திடீர்னு ஒரு நாள் தனக்குள்ள ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குன்னு உணர்றார்.
ம் ஆனா எந்த கேள்வியை கேட்கறதுன்னு தெரியல.
அதேதான், அங்கதான் அவர் தவிக்கிறார். ஓஷோ இத ஜெர்மானிய அகங்காரம்னு சொல்றார்.
கரெக்ட்.
அதாவது ஒரு கேள்வியை கேக்குறதுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு ஒப்புக்கிற மாதிரி.
நம்ம அறியாமைய ஒத்துக்கிற மாதிரி. அதுக்கு நம்ம அகங்காரம் விடாதே.
ஆமா, அதனால பல பேர் கேள்விகளை மனசுக்குள்ளே பூட்டி வச்சிடுறாங்க. அந்த அகங்காரம் தான் முதல் தடை. எனக்கு எல்லாம் தெரியும், அல்லது நான் கேள்வி கேட்டா மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கங்கிற பயம்.
ஒரு விதமான முகமூடி மாதிரி.
ஆமா, ஒரு அறிவு சார்ந்த முகமுடி. அத கழட்டினாதான் உண்மையான தேடலே ஆரம்பிக்கும். ஓஷோ இது விளக்க ஒரு நகைச்சுவையான கதை சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த சமஸ்கிருத பண்டிதர் கதை. அவருக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவர்கிட்ட போறாரு. ஆனா தன் நோய் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்
நீர்தான் மருத்துவர், என் நாடியை பார்த்தே நோயை கண்டுபிடின்னு பிடிவாதம் பிடிக்கிறார். இது அப்பட்டமான அகங்காரம். நீங்க உங்க பிரச்சனையை சொன்னா தானே தீர்வு கிடைக்கும்.
ஆமா, இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. அவர் சொல்ற இன்னொரு கதை. ஒருத்தர் தன் கழுதைக்கு தொற்று நோய் வராம இருக்க மருந்து கொடுக்கணும். ஆனா கழுதை வாய திறக்கவே இல்ல.
கழுதை கிட்ட அகங்காரத்தை காட்ட முடியாதுல்ல.
ஆமா. அப்போ கால்நடை மருத்துவர் ஒரு யோசனை சொல்றாரு. ஒரு மூங்கில் குழாயை எடுத்து ஒரு முனைய கழுதையோட வாயிலையும் இன்னொரு முனைய அவர் வாயிலையும் வச்சு.
ஆமா, வச்சு மருந்த ஊதி உள்ள தள்ளுங்கன்னு சொல்றார். அந்த ஆள் அதை செய்ய போகும்போது சரியான நேரத்துல கழுத பலமா மூச்ச வெளியே ஊதிடுது.
ஐயோயோ!
மருந்து மொத்தம் அந்த ஆள் வயித்துக்குள்ள போயிடுது. இது கேட்க சிரிப்பா இருந்தாலும் ஓஷோ சொல்ற விஷயம் ஆழமானது.
என்னன்னா,
உங்க கேள்வியை நீங்க அடக்கி வச்சா அது உங்களுக்குள்ளே தான் பாதிப்பு ஏற்படும். அதை வெளியே கொண்டு வரணும்.
ஆனா இதுல ஒரு முரண்பாடு இருக்குல்ல. ஒரு பக்கம் கேள்விகளை வெளிப்படுத்தணும்னு சொல்றாரு.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் ஒரு குருவோட வேலை பதில்களை குடுக்கறதில்ல, கேள்விகளை அழிக்கிறது தான்னு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நல்ல கேள்வி. இதுதான் பலரையும் குழப்புற விஷயம்.
இதை இப்படி பார்க்கலாம். உங்க வீட்ல குப்பை சேர்ந்துடுச்சு, அதை நீங்க என்ன பண்ணுவீங்க?
முதல்ல வீட்டை விட்டு வெளியே கொண்டு வருவேன்.
ஆமா, அதுக்கப்புறம் தான் அதை அப்புறப்படுத்த முடியும். கேள்விகளும் அப்படிதான். முதல்ல அதை மனசுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரணும். அப்பதான் குரு அந்த கேள்வியோட அர்த்தமற்ற தன்மையை உங்களுக்கு உணர்த்தி அதை அழிக்க முடியும்.
ஓ, பதில்கள் நமக்குள்ளே இருந்து தான் வரணும்.
அதேதான், பதில்கள் உங்களுக்குள்ள இருந்து தான் வரணும். ஆனா கேள்விகளை வெளியிலிருந்து அழிக்க முடியும். நாம கேட்காம அடக்கி வச்சிருக்கிற ஒவ்வொரு கேள்வியும் நம்ம சக்திய உறிஞ்சிக்கிட்டே இருக்கு.
அந்த ஜெர்மானிய சீடரை போலவே கேள்விகள்ல சிக்கி நாம பல தருணங்களை இழந்துடுறோம். இதுதான் நம்மள அடுத்த பகுதிக்கு கூட்டிட்டு போகுது.
ரயில தவற விடுறது.
ஆமா, ஓஷோ தொடர்ந்து ரயில தவற விடுறவங்கள பத்தி பேசுறார். மூணு பேராசிரியர்கள் கதை ரொம்ப பிரபலமானது.
ம் சொல்லுங்க.
அதுல ஒருத்தர் பயணம் செய்யணும், மத்த ரெண்டு பேரும் அவரை வழி அனுப்ப வந்தவங்க. மூணு பேரும் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நின்னு ஏதோ தீவிரமா விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ரயில் புறப்பட ஆரம்பிக்குது.
அவங்க விவாதத்துல ரயில் போனதே தெரியல.
அதேதான், கடைசி நேரத்துல மூணு பேரும் ஓடி போய் ரயில பிடிக்க முயற்சி பண்றாங்க. வழி அனுப்ப வந்த ரெண்டு பேரும் எப்படியோ ரயிலுக்குள்ள ஏறிடுறாங்க.
ஆனா பயணம் செய்ய வேண்டியவர்
பிளாட்ஃபார்ம்லயே நின்னுடுறார். ஆனா அவர் கவலைப்படல, விழுந்து விழுந்து சிரிக்கிறார்.
ஏன்?
ஏன் சிரிக்கிறார்னு கேட்டதுக்கு ரயில்ல ஏறின ரெண்டு பேரும் என்ன வழி அனுப்ப வந்தவங்கன்னு சொல்றாரு.
<laughs> இது ஒரு நகைச்சுவையா இருந்தாலும் நாம ஏன் இப்படி முக்கியமான தருணங்களை தவற விடுகிறோம்? ஓஷோவின் பதில், நாம் நிகழ்காலத்தில் இல்லை.
இந்த கதையில எனக்கு தோன்ற இன்னொரு விஷயம், அந்த பேராசிரியர்கள் அறிவுல மூழ்கி போயிருக்காங்க. அவங்களோட விவாதம் ரயில் பயணத்தை விட முக்கியமாயிடுச்சு.
ஆமா,
இதுதான் ஓஷோ சொல்ற அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். அறிவு உங்களை நிகழ்காலத்திலிருந்து பிரிச்சிடும், ஆனா ஞானம் உங்களை அதுக்குள்ள ஆழமா கொண்டு போகும். ரொம்ப சரியான பார்வை. ஒன்று கடந்த கால நினைவுகள்ல மூழ்கி இருக்கும், இல்லைனா எதிர்கால கற்பனைகள்ல மிதக்கிறோம்.
நிகழ்காலம் மட்டும் இல்லவே இல்ல.
அதனால நிகழ்காலத்துல வர்ற வாய்ப்புங்கிற ரயில நாம தவறு விட்டுடுறோம். ஹென்றி ஃபோர்ட் கிட்ட கேட்டபோது சொன்னாராம், நான் வாய்ப்புக்காக காத்திருக்காமல் எப்போதும் குதித்துக்கொண்டே இருப்பேன்னு.
ம்
அது வரும்போது சரியா அதன் மீது ஏறிக்கொள்வேன்னு. லண்டன் மியூசியத்துல இருக்கிற வாய்ப்பு ஓவியத்தை பத்தியும் ஓஷோ சொல்றாரு.
ஆமா, அது என்ன சொல்லுது?
ஒரு உருவத்தோட முகத்துல முடி அடர்த்தியா வளர்ந்திருக்கும், ஆனா தலையோட பின்புறம் வழுக்கையா இருக்கும்.
அப்படியா? அதோட தத்துவம் என்ன?
வாய்ப்பு உங்களை நோக்கி வரும்போது முடி முகத்தை மறைக்கிறதுனால அது உங்களால அடையாளம் காண முடியாது. அது உங்களை கடந்து போனதுக்கப்புறம் அதை பிடிக்க முயற்சி செஞ்சா
<laughs> வழுக்கையான தலையில கை வழுக்கிடும்.
அதேதான், வாய்ப்பு போன பிறகு பிடிக்க முடியாது.
இத நாம பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா ஓஷோவின் மைய போதனையே இதுதான். கடந்த காலத்திலிருந்தும் எதிர்காலத்திலிருந்தும் உங்கள் சக்தியை திரும்பப் பெற்று நிகழ்காலத்தில் ஒருமுகப்படுத்துங்கள்.
ம்.
ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எதிர்காலத்தை பத்தி திட்டமிட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு வேலையை முடிக்கணும், குழந்தைங்கள பள்ளிக்கு அனுப்பணும்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ ஓஷோ சொல்ற இந்த நிகழ்காலத்தில் இருப்பது என்பதை நடைமுறைக்கு எப்படி கொண்டு வர்றது? அவர் திட்டமிடலை எதிர்க்கிறாரா?
நல்ல கேள்வி.
இல்ல, அவர் சொல்றது மனநிலைய பத்தி. நீங்க எதிர்காலத்துக்காக திட்டமிடும் போது கூட அந்த திட்டமிடுற செயலை முழுமையான கவனத்தோட நிகழ்காலத்துல செய்யுங்கங்கறதான் அவரோட பார்வை.
ஓ, அப்ப செயல் முக்கியம் இல்ல, அந்த செயலை செய்யும் போது இருக்கிற மனநிலை தான் முக்கியம்.
கரெக்ட். திட்டமிடும் போது மனம் அங்கே இருக்கணும், சாப்பிடும்போது சாப்பாட்டுல இருக்கணும். இது ஒரு செயல்திறன் பற்றியதல்ல, ஒரு விழிப்புணர்வு பற்றியது.
ஓ, இதெல்லாம் என்ன அர்த்தம் தருது? நம்ம மனசுல எழுகிற எல்லா கேள்விகளுமே சரியானவைதானா? இல்லவே இல்ல என்கிறார் ஓஷோ.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
அவர் உண்மையான மற்றும் பொய்யான கேள்விகளை பிரிக்கிறார். உண்மையான கேள்விகள் உங்க அறியாமையிலிருந்து, உங்க வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து இயல்பா எழும்.
ஆனா பொய்யான கேள்விகள்?
புத்தகங்கள், மத நம்பிக்கைகள், மத்தவங்க சொல்றதை கேட்டு கடன் வாங்கப்பட்டவை.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. ஏன்னா கடன் வாங்கப்பட்ட கேள்விகளுக்கு கிடைக்கிற பதில்களும் கடன் வாங்கப்பட்டவையா தான் இருக்கும். அது உங்களுக்கு எந்த மாற்றத்தையும் தராது.
ஆமா, உதாரணத்துக்கு ஜெயின மதத்தின் நிகண்டு என்ற ஒரு கருத்தை சொல்றாரு.
ம்.
அதாவது தூங்கும் நிலையில் இருக்கும் ஆன்மாக்கள் எங்கிருந்து வருகின்றன என்பது பற்றிய ஒரு கருதுகோள். இது அவங்களோட தத்துவத்தோட ஒரு பகுதி.
சரி.
அதனால அந்த தத்துவத்தை நம்பாத ஒருத்தருக்கு இந்த கேள்வி இயல்பாகவே எழாது. ஒரு கிறிஸ்துவருக்கோ இஸ்லாமியருக்கோ இந்த கேள்வி எழாது. இதுதான் கடன் வாங்கப்பட்ட கேள்விக்கு ஒரு சரியான உதாரணம்.
அது அவங்க அமைப்புக்குள்ள அர்த்தமுள்ளதா இருக்கலாம், ஆனா ஒரு தனிநபரோட நேரடி அனுபவத்துக்கு அது தொடர்பில்லாதது.
அதே போல கடவுளுக்கு எத்தனை கைகள் இருக்கு மாதிரியான கேள்விகளை ஓஷோ கேலி பண்றாரு.
ஆமா, அந்த சுவாமி சிவானந்தா கதை.
சுவாமி சிவானந்தான்னு ஒரு பிரபலமான துறவி இருந்தார். அவருடைய கைகள் ரொம்ப பருத்துட்டதால அவராலேயே தன் கைகளை தூக்க முடியலையாம்.
ஓ.
ரெண்டு பேர் தூக்கி விட வேண்டியிருந்தாமா. இதை குறிப்பிட்டு ஓஷோ, ரெண்டு கைகளையே தூக்க இவ்ளோ சிரமமாக இருக்கும்போது கடவுளுக்கு ஆயிரம் கைகள் இருந்தா என்ன ஆகும்னு நகைச்சுவையா கேட்கிறார்.
அதாவது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தொடர்பில்லாத எந்த கேள்வியும் உங்களுக்கு அர்த்தமற்றது.
ம்.
உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு எது தேவையோ, எது உங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து எழுகிறதோ அது மட்டுமே உண்மையான கேள்வி. மற்றவையெல்லாம் வெறும் மனதின் சத்தம்.
உண்மையான கேள்விக்கு என்ன அடையாளம்?
உண்மையான கேள்வி உங்களை சுடும். அது உங்களுக்குள்ள ஒரு தாகத்தை ஏற்படுத்தும். அந்த சில உண்மையான கேள்விகளை மட்டும் கண்டறிந்து அவற்றை தயக்கமின்றி வெளிப்படுத்த வேண்டும்.
சரி, இப்போ உரையாடலின் ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம்.
ஞானம்.
ஆமா,
ஒரு சீடர் ஓஷோ கிட்ட கேக்குறார், நான் துன்பத்துல இருக்கும்போது மட்டும்தான் ஞானத்தை விரும்புறேன், மகிழ்ச்சியான தருணங்கள்ல அதை பத்தி நினைப்பதே இல்ல, ஏன் இப்படின்னு?
இது நம்மில் பலருக்கும் பொருந்தும் நினைக்கிறேன்.
ஆமா, பிரச்சனை வந்தாதான் கடவுள் ஞாபகம் வரும்.
நிச்சயமா. இது ரொம்ப நேர்மையான ஒரு கேள்வி. வசதியா இருக்கும்போது யாருக்கும் தத்துவம் தேவைப்படுறதில்ல. வலிதான் நம்மை ஆழமா சிந்திக்க வைக்குது. ஆனா ஓஷோவோட பதில் நாம எதிர்பார்க்கிற மாதிரி இல்ல.
ஆமா, அவர் சொல்றார், ஞானம்ங்கிறது வலியிலிருந்து தப்பிப்பதில்ல.
அப்போ அது என்ன?
அது வலியை, துன்பத்தை, பதட்டத்தை முழுமையாக புரிந்து கொள்வது. நான் ஏன் துன்பமாக இருக்கிறேன் என்ற கேள்விக்கான அடிப்படை காரணங்களை தெளிவாக பார்ப்பதுதான் அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி.
அதாவது காரணத்தை சரி செய்தால் காரியம் சரியாகி விடும்.
அதேதான், அந்த காரணங்கள் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா அது தானாகவே உதிர்ந்து விடும்.
இது ஒரு அறையில இருக்கிற இருட்டை விரட்டுற மாதிரி. நீங்க இருட்டை நேரடியா தாக்க முடியாது.
ம்
ஆனா ஒரு விளக்கை ஏத்துனா போதும், இருட்டு தானா காணாம போயிடும். இங்க அந்த விளக்கு தான் புரிதல்.
வழிய புரிஞ்சுகிட்டா அதுவே ஞானத்துக்கான வழியா?
ஆமா, வலிய புரிஞ்சுகிட்டா அதுவே ஞானத்துக்கான வழிய திறந்துவிடும். காரணங்கள் நீங்கிய பிறகு உங்ககிட்ட எஞ்சி இருப்பதுதான் ஞானம். அது புதிதாக எங்கிருந்தோ வருவதில்ல, அது ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கிற இயல்பு.
மிக ஆழமான பார்வை. ஓஷோ இங்கே உண்மைக்கு ஒரு அழகான வரையறை கொடுக்கிறார்.
ஆமா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எது வந்துவிட்டு போகிறதோ அது ஒரு கனவு. எது வந்துவிட்டு மீண்டும் போவதில்லையோ அதுவே நிஜம்.
ஆமா, நாம மகிழ்ச்சின்னு நினைக்கிற பல விஷயங்கள் வந்துட்டு போயிடும். அதனால அது கனவு மாதிரி.
ஒரு சின்ன இடைவெளி மாதிரி.
அதேதான் அவர் சொல்றார், நம்மளோட மகிழ்ச்சி பெரும்பாலும் ரெண்டு துன்பங்களுக்கு இடையிலான ஒரு சின்ன இடைவெளிதானு. ஒரு தலைவலி போய் இன்னொரு தலைவலி வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற சின்ன கேப்.
ஆனா உண்மையான ஞானம்,
உண்மையான ஆனந்தம் நிரந்தரமானது. அது ஒருமுறை வந்துவிட்டால் மீண்டும் போகாது. அதுதான் நிஜம். அந்த நிரந்தரத்தன்மை தான் உண்மையான அமைதி.
அவர் கொடுக்கிற அந்த கல்லறை மற்றும் தோட்டத்தோட உதாரணம் ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா, கல்லறையிலும் ஒருவித அமைதி இருக்கு, தோட்டத்திலும் அமைதி இருக்கு. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
கல்லறையின் அமைதி மரணத்தின் அமைதி. அங்கே எந்த உயிர்ப்பும் இல்லை, எந்த சத்தமும் இல்லை. ஆனா தோட்டத்தின் அமைதி அப்படி இல்ல.
அது உயிர்ப்போடு இருக்கும்.
ஆமா, அங்கே பறவைகள் பாடுது, பூக்கள் மலருது, பசுமை இருக்கு. அது உயிர்ப்புடன் இருக்கிற ஒரு அமைதி. நமக்கு தேவைப்படுவது அந்த உயிர்ப்புள்ள தோட்டத்தின் அமைதிதான், கல்லறையின் அமைதி இல்லை.
வலியை அடக்கி உணர்ச்சிகளை கொன்று அடையும் அமைதி கல்லறை போன்றது.
ஆனா வலியை புரிந்து கொள்வதன் மூலம் நாம் அடையும் ஞானம் அந்த உயிர்ப்புள்ள தோட்டத்தின் அமைதி போன்றது. மிக சரியா சொன்னீங்க.
அதுதான் உண்மையான ஆன்மீகம்.
வாழ்க்கையிலிருந்து தப்பி ஓடுவதல்ல, வாழ்க்கையை அதன் முழுமையில், அதன் வலி, சந்தோஷம் இரண்டையும் முழுமையாக விழிப்புணர்வுடன் வாழ்வது.
அருமை. சுருக்கமா சொன்னா, இந்த உரையாடலில் நாம் பார்த்த முக்கிய கருத்துக்கள், நம்ம கேள்விகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அகங்காரம்,
நிகழ்காலத்தில் விழிப்புணர்வுடன் வாழ்வதன் முக்கியத்துவம்.
உண்மையான நமக்கே சொந்தமான கேள்விகளை கண்டறிதல்.
மற்றும் வலியிலிருந்து தப்பிப்பதை விட அதை புரிந்து கொள்வதே உண்மையான ஞானம் என்ற பார்வை.
சரிதானே?
சரியா சொன்னீங்க. ஓஷோவோட செய்தி முழுவதும் ஒரு விதமான நேர்மையை பற்றியது. இந்த நேர்மைங்கிறது வெறும் உண்மையை பேசுறது மட்டும் இல்ல.
ஹம்.
நம்ம கிட்ட என்ன கேள்வி இருக்கு, நம்ம மனசு எங்க நிக்குதுன்னு நமக்கே நேர்மையா இருக்கிறது. நாம கடன் வாங்கின கேள்விகளை வச்சுக்கிட்டே ஆன்மீகவாதியா காட்டிக்க முயற்சி செய்யும்போது அந்த நேர்மை தவறுது. அதுதான் ஓஷோ சுட்டி காட்டுற முதல் தடை.
ஆமா.
உங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து எழும் நேர்மையான கேள்விகள், நிகழ்காலத்தில் இருக்கும் நேர்மையான இருப்பு, உங்கள் வலியை பற்றிய நேர்மையான புரிதல், இதுதான் அவர் காட்டும் பாதை.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ கூறுகிறார், ஒரு குருவின் வேலை பதில்களை கொடுப்பதல்ல, கேள்விகளை அழிப்பது என்று.
ம்.
உங்களிடம் இப்போது இருக்கும் ஒரு பெரிய கேள்வியை யோசித்துப் பாருங்கள். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் வேலை, குடும்பம், வாழ்க்கை பற்றியதாக இருக்கலாம். இப்போது அதற்கு ஒரு பதிலை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். அந்த கேள்வியே உங்கள் மனதிலிருந்து முற்றிலுமாக மறைந்துவிட்டால் எப்படி இருக்கும்?
அந்த கேள்விக்கே அவசியம் இல்லாமல் போனால்.
ஆமா, அந்த கேள்வி இனி உங்களுக்கு தேவையில்லை என்ற நிலை வந்தால் அந்த வெற்றிடத்தில் என்ன மிஞ்சி இருக்கும்? இதை சிந்தித்துப் பாருங்கள்.